வணக்கம். என்னுடைய பெயர் மோகன் ஷா, ஸ்ரீ பாலாஜி இ சர்வீசஸ் உடைய ப்ரொப்பரேட்டர். நம்மளுடைய யூடியூப் சேனலில் பல நாட்களுக்கு அப்புறமா வீடியோஸ் தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுதான் நான் அடுத்து போடுற வீடியோவுக்கு எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டேரெக்டாகவே நான் இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்றதை சொல்லிடுறேன். தமிழ்நாடு கிராம வங்கியில் புதுசாக ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. நோட்டிஃபிகேஷன் ஒன்றாந்தேதி செப்டம்பர் ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க அந்த டாக்குமெண்ட்டை பார்ப்போம். ஓகே, ஸோ நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு உண்டான தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிராம வங்கிகளில் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. என்னென்ன பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, scale one, scale two, scale three and officer, அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு மல்டி பர்பஸ், அதாவது பல விதமான தேவைகளுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா twenty first September twenty five. So time வந்து இன்னொரு டென் டேஸ் கிட்ட தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு டென் டு டுவெல் டேஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு சப்போர்ட் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நான் என்னுடைய நம்பர் உங்களுக்கு தரேன். ஸோ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight double six eight zero three one nine one four, அதேமாதிரி eight six zero eight zero one six nine seven five. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் வேணுனாலும் கேளுங்க, தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தென் அதுக்கப்புறமா நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஒன் பேஜஸ் கிட்டே இருக்குது. செவன்ட்டி ஒன் பேஜஸையும் நான் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் இந்த வீடியோவோட லென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்ன ஏஜ் எலிஜிபிலிட்டி, பார்ட்டிசிபேஷன் டீட்டெயில்ஸ் என்னென்ன, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, அதுக்கப்புறமா வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், என்னென்ன போஸ்டிங்க்கு என்னென்ன டிகிரி இருக்கணுன்றதை எல்லா டீட்டெயிலும் இந்த டாக்குமெண்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் போஸ்டிங்க்கு நீங்கள் என்ன தகுதி வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஒரு பேச்சுலர் டிகிரி இருக்கணும், அந்த லோக்கல் ரீஜனல் லாங்குவேஜில் இதுவாக இருக்கும், ப்ரொஃபஷன்ஸாக இருக்கணும். தென் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். சரிங்களா? ஸோ எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து போஸ்டிங் போட்டிருக்கான்றது இங்கே கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சேலம் டிஸ்ட்ரிக்டில் பொசிஷன்ஸ் இருக்குது. ஸோ தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம் வந்து தமிழில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஏஜ் கேட்டகரி எவ்வளோ ஏஜ் எலிஜிபிலிட்டி இருக்குன்றதையும் பேஜ் நம்பர் எயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்த்துக்கோங்க. Group B, group A, so இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டின்றதை நீங்கள் பாருங்கள். அதேமாரி ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸும் இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதேமாதிரி ஓபிசி கேட்டகரிக்கு த்ரீ இயர்ஸு. தென் அதுக்கப்புறமா டிசபிலிட்டி பீப்புள்ஸுக்கு வந்து டென் இயர்ஸ் கிட்ட வந்து இது இருக்குது, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ உங்கள் நல்லா இந்த டாக்குமெண்ட்டை படித்து பாருங்கள். உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. டிசபிலிட்டி பர்சன்டேஜ் வைஸும் அந்த இது இருக்குது, எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொன்னேன் இல்லையா? ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு பேச்சுலர் டிகிரி எனி டிசிப்ளின், ஓகேங்களா? அதேமாதிரி proficiency in local language prescribed by the participating R R B, ஓகேங்களா? அந்த எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான ரீஜனல் லாங்குவேஜில் நீங்கள் வந்து ப்ரொஃபிஷியன்ட்டியாக இருக்கணும். தென் அதுக்கப்புறம் வந்து computer knowledge, basic computer knowledge கண்டிப்பாக இருக்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் அதேமாரி சில இது கொடுத்துருக்காங்க, குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரெஃபரன்ஸ் will be, அதாவது bachelor degree in any discipline from recognised university, preference will be, அதாவது முன்னுரிமை யாருக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா degree in agriculture, horticulture, forestry, animal husbandry, veterinary science, agricultural engineering, அது நம்ம வந்து agriculture marketing, cooperation, information technology, management, law, economics or accountancy, proficiency in local language. So இவங்கெல்லாம் இந்த இந்த டிகிரி வச்சவங்களுக்கு வந்து ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் பொசிஷனுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவாங்க. அதேமாதிரி ஸ்கேல் டூக்கும் சில இது இருக்குது. இதேமாரி தான் பார்த்துக்கோங்க. ஆஃபீஸர் த்ரீக்கும் சில இது வச்சுருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா like bachelor degree in from bachelor degree from any recognised university, electronics, communication, computer science, information technology, equivalent with minimum of fifty percentage of mark in aggregate. அதாவது நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த டிகிரியில் வந்து குறைஞ்சது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். ஸோ அது பார்த்துக்கோங்க. அதாவது முன்னுரிமை யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா A S P, P H P, C plus plus, Java, V B, visual communication, O C P etcetera. So இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க ஸ்கே ஆஃபீஸர் ஸ்கேல் டூக்கு, சரிங்களா? அதேமாரி ஸ்கேல் த்ரீக்கும் இது கொடுத்துருக்காங்க சீனியர் மேனேஜர் போஸ்டிங்க்கு. ஸோ அதுக்கு அதுக்குமே வந்து சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் பாருங்கள். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வருது, scale one, scale two, scale three அந்த பொசிஷனுக்கு. பி அதர் கேட்டகரிஸ், அதர் கம்யூனிட்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா எயிட் ஃபிஃப்டி வருது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அதேமாதிரி எஸ்சி எஸ்டிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ், அதர் கேட்டகரிஸ்க்கு வந்து எயிட் ஃபிஃப்டி, ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ்லாம் என்ன மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரேடுக்கு என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் இருக்கும், ஸோ எவ்வளோ மார்க்ஸ் நம்ம அப்டைன் பண்ணணுன்ற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ரேங்கிங் அடிப்படையில் தான் போடுவாங்க மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு. ரீசனிங்கில் வந்து ஃபார்ட்டி கொஷின்ஸ் கேட்பாங்க, ஃபார்ட்டி மார்க், அதாவது ஈச் கொஸ்டின் ஒன் மார்க். அதேமாதிரி நியூமரிக்கல் எபிலிட்டி ஃபார்ட்டி கொஷின்ஸ் வரும், டோட்டலாக வந்து eighty marks. So forty five minutes இருக்கும்.
அதை பார்த்துக்கோங்க. தென் அதுக்கப்புறமா ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன், ஸ்கேல் ஒன்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி எயிட்டி கொஷின்ஸ் இருக்கும். ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து ரீசனிங்லேயும் ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து குவான்டிட்டி ஆப்டிடியூட்லேயும் இருக்கும். So total eighty marks. So eighty மார்க்ஸ்க்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ஸ் மல்டி பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா reasoning, computer knowledge, general awareness, English language, Hindi, அதாவது ஹிந்தி, அதாவது எந்த ஸ்டேட்டோ நீங்கள் அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான லோக்கல் லாங்குவேஜில் கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? ஸோ அது பார்ப்பாங்க. நியூமெரிக்கல் எபிலிட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு மார்க்கு, இரநூறு மார்க்குக்கு மொத்தமாக அவங்க இருக்கக்கூடிய எக்ஸாம் டைமிங் பார்த்தீங்கன்னா one twenty minutes. So one twenty மினிட்ஸ்க்கு டோட்டலாக இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். இரநூறு கொஷின்ஸு நீங்கள் வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? தென் அதேமாதிரி ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன், அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். இரநூறு கொஷின்ஸுக்கு ஈச் கொஷினுக்கு வந்து, அதாவது ஈச் செக்ஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ மினிட்ஸ் கொடுத்துருக்கான்றது டேபிளில் கொடுத்துருக்காங்க, ரெஃபர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் தேவைப்பட்டதுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எல்லோரும் ஒர்க் போயிட்டுருப்பீங்க. ஸோ இதெல்லாம் டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் உங்களால் கரெக்டான சைஸை கொண்டு வந்து அப்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த அப்ளி இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் லோ பட்ஜெட்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு கால் பண்ணுங்கள், eight double six eight zero three one nine one four. So Sri Balaji சர்வீசஸ்னு கேளுங்க, பண்ணி தருவோம். தென் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே பேசிக் டீட்டெயில் தான். ஓ அப்ளிகேஷன் வந்து எப்படி இருக்குன்றதை நான் காமிச்சிடுறேன். ஸோ அப்ளிகேஷன் லிங்க் இருக்கக்கூடியது அதுவும் காமிச்சிடுறேன். ஸோ எப்படி இருக்குன்றதையும் சொல்லிடுறேன். அப்ளிகேஷனுடைய அந்த லிங்க்குடைய டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தேடும்போது கரெக்டாக வரமாட்டேங்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணுன்றதை, எந்தெந்த போஸ்டிங்க்கு என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு போடுறதையும் இந்த டாக்குமெண்ட்டில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்த்துக்கோங்க. என்னென்ன சைஸில் டாக்குமெண்ட் இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுமான அளவுக்கு இந்த டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக ரெஃபர் பண்ணிவிட்டு உங்களுடைய எலிஜிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து கொடுங்க. ஓகே, டேரெக்டாக கூகுளே போய் தேடி எடுத்துறேன். ஆர்ஆர்பி. ஓகே, இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடுங்க. வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டுனா click here for new registration, அதாவது ஃபஸ்ட் டைம் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வரீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த கிளிக் here for new ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொடுங்க. கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த பேஜ் ஒன்று டைரக்ட் ஆகும், ரீடைரக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு செக்ஷன் இருக்குது. ரொம்ப சிம்பிள் தான், கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு சிம்பிள் ப்ராசஸ் தான். உங்களுடைய first name, middle name, last name, அதேமாதிரி second time first name, middle name, last name கொடுங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. திரும்ப உங்கள் mobile number, email I D, captcha code கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் பேஜ் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் பேஜுக்கு போகும். இப்போ கையில் அப்ளிகேஷன் கரண்ட்டாக இல்லைன்னு சொல்கிறதுனால ஸோ இந்த செக்ஷன் என்னால் காட்ட முடியல. இந்த செக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் நீங்கள் வந்து லைவாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். சிஸ்டமில் யூஸ் பண்ணுறவங்க டேரெக்டாக சிஸ்டமில் வந்து வெப் கேமரா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதிலேயே எடுத்துக்கலாம். சப்போஸ் சிஸ்டமில் வந்து வெப் கேமரா இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு கியூஆர் கோடு மாரி ஜென்ரேட் ஆகும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதை வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி கேட்கும். ஸோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு இந்த நெக்ஸ்ட்டு டீட்டெயில்ஸுக்கு வந்துடலாம். டீட்டெயில்ஸ்ன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆஃபீஸர் கிரேடுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுமோ அதுக்கு உண்டான documents, like example degree, community certificate, disability certificate, இந்த மாதிரி என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த டீட்டெயில் செக்ஷனில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் அதுக்கப்புறமா ப்ரிவ்யூ, நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்களோ எல்லாம் name, date of birth, phone number, email I D எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணிவிட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் இந்த செக்ஷனில் அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பேமெண்ட் செக்ஷன் வரும். நான் சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து one seventy five rupees fees வரும். அதேமாரி அதர் கேட்டகரிஸ்க்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் ஃபீஸ் வரும். ஸோ பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரெடி ஆகும். அக்னாலஜ்மெண்ட் உங்கள் மொபைலுக்கும் இமெயிலுக்கும் வரும். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எக்ஸாம் வரதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. ஸோ அது வேணுன்றவங்க அதையும் கலந்துக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் எப்படி எக்ஸாம் வைப்பாங்கன்றதையும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் தேவைப்பட்டதுன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்குறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்கிறதுனால ஸோ கொஞ்சம் எனக்கு வந்து சில தடுமாற்றங்கள் இருக்குது. நான் ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து இஷ்யூஸ் பண்ணியிருந்தேன்னு சொன்னால் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு என்னால் டீட்டெயிலாக எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன். சரிங்களா? Thank you, நன்றி.